வணக்கம் everyone. This is Johnpaul from Mariyin Kudil, a home to mind the mind, to heal the heart and to satisfy the soul. Friends, நம்ம எல்லாரும் மனிதர்கள். மனித குணத்துக்கே ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா, அஹ், நம்மளோட ஃபீலிங்ஸை வந்து நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணுறக்கூடிய விதங்கள், வெரைட்டிஸ் ஆஃப் எக்ஸ்பிரஷன்ஸ். ஸோ நம்மளுக்குரிய இந்த உணர்வுகளை வந்து வெளிப்படுத்துறதுல வந்து பாசிட்டிவான ஃபீலிங்ஸ், நெகட்டிவான ஃபீலிங்ஸ் அப்படின்லாம் இருக்குது. இப்போ சந்தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மகிழ்ச்சி, இது வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஃபீலிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதே சமயத்தில் கவலை, சேட்னஸ் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா கொஞ்சம் நெகட்டிவ் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். ஆச்சரியம், கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லுவீங்க? பாசிட்டிவாக தான் சொல்லுவீங்க. ஆனால் ஆங்கர், கோபம், இந்த கோபத்தை நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? கண்டிப்பாக நீங்கள் நெகட்டிவ்னு தான் சொல்லுவீங்க. ஆனால் இது நெகட்டிவ் கிடையாது. It is very neutral. ஆக்சுவலாக கோபத்தை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கோபத்தை நீங்கள் உள்ள எந்த அளவுக்கு அடக்கி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அது வந்து வெ வெடித்து சிதறும் ஒரு நாள். அதனால் கோபத்தை எந்த காரணத்தை கொண்டும் நம்ம அடக்கி ஆழ் மனசில் புதைச்சி வைக்கவே கூடாது. ஆனால் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது எப்படி நான் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவேன்? I am a housewife. நான் வந்து என்னோடய கோபத்தை வந்து நான் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறேன் என்னோடய ஹஸ்பண்ட்கிட்ட, என்னோடய கோபத்தை வந்து என்னோடய மாமியார்கிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறேன், மாமனார்கிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறேன். என்ன நடக்கும் வீட்டில்? பெரிய சண்டை வரும், நிம்மதி கெட்டுரும். நான் ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ ஒரு ஒர்க்கிங் என்விரான்மெண்ட்லையோ நான் வேலை செஞ்சிட்ருக்கேன். நான் வந்து ஒரு எம்ப்ளாயி, எனக்கு மேலே பாஸ் இருக்காங்க, ஹையர் அத்தாரிட்டி இருக்காங்க. ஒரு சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கல, என்னோடய கோபத்தை வந்து நான் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறேன். பண்ணால் என்னாகும்? சீட்டு கிழிஞ்சிரும், வேலை போயிடும். ஆனால் அதை நான் அடக்கியும் வைக்க முடியாதுல்ல. அடக்கி வச்சேன் அப்படின்னா எந்த அளவுக்கு நான் அடக்கி வைக்கிறேனோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து அது பெரிய பிரச்சனையாக வரும் பிற்காலத்தில். ஆக இந்த கோபம் அப்படின்ற இந்த இமோஷனை நம்ம ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும் my dear friends. இதை வந்து அடக்கியும் வைக்கக்கூடாது, அதிகமாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணவும் கூடாது. ஸோ எப்படி தான் இந்த கோபத்தை ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் கான்டாக்ட் அஸ். மரியின் குடிலுக்கு வாருங்கள். Mariyin Kudil is a home to mind the mind, to heal the heart and to satisfy the soul. நன்றி.